என் உயிர் நண்பன் ஒருத்தன் இருக்கியான்.
ஆமாமா, ஆறு உயிர் நண்பே.
ஆமா, வருவான் பாருங்க.
ஆமா, உயிர் எடுக்கிற நண்பே இல்ல வருவான் பாரு.
டேய் முத்து,
ஆடா காலையில பாடுவோம்.
இந்த சேதுபதி சேதுபதி அழைத்தே நடாம், அழைத்தே நடாம், ஓடி வர வேண்டுமடா முத்துராசி.
அழைத்தேனாடா அழைத்தேனாடா, இந்த சேதுபதி சேதுபதி அழைத்தேனாடா அழைத்தேனாடா, ஓடி வாடா ஆடாடா முத்துராசு.
அட சேதுபதி சேதுபதி
சேதுபதி சேதுபதி அழைத்தானண்டு அழைத்தானண்டு அரேனாடா இந்த முத்துராசு.
அட சேதுபதி சேதுபதி அழைத்தாரன்று அழைத்தாரன்று அது வேகமா நான் தான் ஓடி வரேன்.
அழைத்தாரண்டு அழைத்தாரண்டு.
அட அண்ணன் போல சண்டை நட நடந்து நட நடந்து அது வேகமா நான் தான் ஓடி வரேன். அட சின்ன சின்ன சண்டை நட நடந்து நட நடந்து நட நடந்து நட நடந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறீங்களே குறையாம வாசி முண்டை.
என்னடா அது சூழி வந்த மாதிரி கத்துறிய? அடா ஏய்,
சுறுசுறுன்னு நமக்கெல்லாம் சுறுசுறுன்னு இருந்தா தான் பிடிக்கும்.
டேய் முத்து,
ஆ அத்தான் ஆ ஒன்றும் இல்லை.
சுரு சுருந்தா அந்த அங்கிட்டு போ.
வணக்கம்.
எடுத்து எடுத்து கொஞ்சம் ஒன்று வச்சுடுவா.
பூரா இந்த ஆயா உட்காந்துக்கிட்டோம். அது என்னமா தெரியல, எந்த ஊருக்கு போனாலும் ஒன்று கடிக்க போகிற பொம்பளையால் ஒரு பொம்பளையால் ஒன்றா போக மாட்டேங்குதா.
ராத்திரி சாமத்துல பயமா இருக்கும்லடா.
நாலு பொம்பளையாள் வாங்கடி பாவான் இருக்கிற பொம்பளைய அப்புறம் கூப்பிட்டுட்டு போகுது. எல்லா ஊர்லேயும் நடக்கிறது இதே பொழப்பாங்க.
டேய் முத்துராசு, ஆம்பளை புள்ள நீ,
வாய். ஆமாம்.
கொத்தியா போயிருவேன்.
துணைக்கு என்ன கூப்பிடுறீல?
ஆ நான் என்ன உன்னை கூப்பிட்றது இல்லையா?
அப்படியா?
ஐயோ அத்தா ஒன்னெல்லாம்.
இப்போ கொஞ்ச நேரம் உண்மை வெளியே வரும் பாரு.
ஆ அண்ணே நல்லா இருக்கேன்.
டேய் முத்து, நல்லா இருக்கியா? இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை, என்ன விசேஷம்?
தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தங்கள் மகளுக்கு ஐந்தாவது பிறந்த நாள் விழா ஆலோசனை நடந்து வருகிறது.
வர வழியில பாத்தியா?
பார்த்தேன்.
என்னடா பார்த்த?
நல்லா ரோடு போட்டிருந்தாங்க பார்த்தேன்.
ஏண்டா கொக்கால?
டவுசர் போட்டிருக்குதா
டேய் முத்து, சக்கம்பட்டியில பாத்தியா?
பார்த்தேனே.
என் மகன் வெள்ளச்சாமிக்கு ஐந்தாவது பிறந்த தினம்.
ஆமாம்,
பிறந்த நாள் விழாவை வீட்டுல கோலாகலம் நடந்து கொண்டிருக்கின்றன.
உங்கள் பங்காளியெல்லாம் போய் நிற்கிறாங்க சட்டையை அவுத்து போட்டு கையை நீட்டிக்கிட்டு.
ஆனா என் வீட்டுல விழாவா உணர்ந்து போச்சு.
ஆ
பிறந்த நாள் விழாடா.
அது உங்கள் பரம்பரை. அப்படி சட்டை கழட்டினா தானே பிறந்த நாள் எந்த வேலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் நடக்கும். அதுக்காண்டி சொன்னேன்.
அதுக்கு இப்ப நான் அவுத்து போட்டு.
நீ நின்று ஆத்தாடி எந்தெந்த அம்மா.
டேய் முத்துராசு, அதற்கு முன்பாக நம்மளை எல்லாம் இணையதளம் மூலமாக இந்த உலகிற்கு அம்மா இதெல்லாம் வர.
ஓய் ஆ இளையதனமாக உலகிற்கு முத்தம் கொடுக்காத, அது உனக்கு முத்தம் தரும்.
டேய் முத்துராசு, நிஜமாலும் கொடுத்துருச்சுடா.
சிரிக்காம சொல்லுப்பா. எங்க
எங்களை எல்லாம் இணையதளம் மூலமாக இந்த உலகிற்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கும் என்ன எக்கோவா அவர் வைப்பாரு.
இணையதளம் மூலமாக எடுத்துக்காட்டு கொண்டிருக்கும். எஸ், அவர் வச்சாலும் நாங்கள் சொல்லுவோம்.
அன்பொன்னா V S K live YouTube channel Sundaran அவர்களுக்கு
அன்பண்ணா V S K live YouTube channel சுந்தரண்ணா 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 எக்கா சுருங்கிருச்சு.
அண்ணே, இவன் குடும்பத்தை கெடுக்க சரியான நீதேன். உள்ள முடிஞ்ச செஞ்சு விடு, முடியலையா ஒரு சைவனையை போட்டு விடு.
ஏற்கனவே ஏற்கனவே கெடுத்ததே அங்கே கிழிஞ்சிட்டு கிடக்குது. இன்னும் இன்னும் வேறையா?
நாங்கள் செய்கிற தப்பெல்லாம் வெளியே தெரியாமல் இருந்துச்சு. என்னைக்கு யூடியூப்னு வந்துச்சோ பப்புனுக்காரன் பூரா பொண்டாட்டிட்டு விளக்கு மாற்று குத்துதேன்.
சரி, இல்ல உண்மையாலுமே யூடியூப் வரது முன்னாடி இவங்க பொண்டாடி பயந்துட்டே கிடப்பாங்க.
ஒரு பிள்ளைய கட்
ஆனா இப்ப அப்படி இல்லை. நம்ம அண்ணன் சுந்தரனுமே நல்ல உலகம் இருக்க வரைக்கும் தைரியமா தூங்குவாங்க.
ஆ டேய் டேய் முத முதல்ல கெடுத்ததே அவர் தான்டா.
காலையில வெடிஞ்ச உடனே ஆ
என்னைய கட்டி பிடிக்கிற சீனை ஒன்னா சேர்ந்து எவனாச்சும் போடுவானாடா.
பக்கத்து ஊர் தான்டா
ஆ தூக்கி போட்டா அத்தோட குளோஸ். வீட்டுக்கு போனே பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டா.
குளுக்கோஸ் போட்டாங்க.
ஏ நான் எப்படிப்பட்டாலும் என்னத்துக்கு ஒன்றும் பண்ணல, வந்துட்டான் அவளே.
ஆ காலைல விழுந்திருப்பிய, அப்புறம் என்ன பண்ண? டே முத்ராசு, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ
சக்கம்பட்டியில பாத்தியா?
எத்தனை ட்ரிப்பு தான் பாத்தியா பாத்தியான்னு கேட்பேன். பிறந்த நாள்
அப்ப இலை விழுந்த மாதிரி இலை விழுன்னு சொல்றியா? பிறதான் சொல்றா.
பிறந்த நாள் தாண்டா அப்படியே சொன்ன செவிட்டுக்கு அதனை சங்கு ஊதுறதுக்கு
டே முத்ராசு, ஆனா கையில பத்து பைசா காசு இல்ல.
சொல்லு. நான் தான் எப்படி இருக்கு குடியேறப்பழு பிடிகாரனுங்க இப்படித்தான் பிடிப்பியாக்கம்.
நம்மளாம் யாரு? டே பிடிக்காரனுங்க. பழக்க தோசமுடா, மாடுபிடி வீரனுங்க.
நல்லா பிடிச்சாடா. ஆ
டே முத்ராசு, அங்க பாத்தியா?
நல்ல வழியா போச்சு. போக்கஸை பத்திருப்பேன் மேலே பார்த்துட்டு பேசு.
அங்க தெரியுதா?
தெரியுது எப்படா வீட்டுக்கு போகணும்னு உட்காந்துருக்குறாங்க.
என்ன தெரியுது? எவன் முண்டாட்டி பத்தினி அவங்க எனக்கு தெரியும்.
ஆ நல்லா மாடு கோர தொழுவில் வருது.
மாடெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்கு.
ஆமாம், காரி மாடு, ப்ளூ கலர் மாடு.
வெள்ளை மாடு, செவல மாடு. ஏண்டா என்ன பார்த்தா மாடுமே தெரியுதாடா?
நீ என்னடா ஆகுன்னு இங்கேயே பிடிக்கிற?
இங்க என்ன வசமா மாட்டுது?
கையை பிடி, காலை பிடி, மனுஷனை பிடிக்காத.
இங்க இங்க
அதை பிடிச்ச செத்துருவேன்.
டே முத்ராசு, என்ன பார்த்தா உனக்கு மாடுமே தெரியுதா?
ஆ நீ மாடு இல்லைனே, ஸ்ரீரங்கம் யானை, ஸ்ரீரங்கம் யானை, ஆண்டாள்.
அப்படி சொல்ற. என்ன யானை? என்ன யானடா? ஆண்டாளு.
ஆ ஆண்டாளு,
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை,
பார்வதிக்கு சிவன் தான் துணை.
நம்ம பப்பு சரத்துக்கு மேல பொண்டாட்டிக்கு இந்த பிரபாகர துணை, நம்ம பெட்டிக்கார சந்திரனுக்கு யார் துணை?
மணிமா மணிமா வா மணிமா.
வா முடிவாடா.
ஏய்
எனக்கா? எனக்கு ஏன் முண்டாட்டிதே?
உனக்கு உன் பொண்டாட்டியா?
ஆமா.
அப்ப நீ நீ ஆண்டாள் போகணும்.
டே முத்ராசு, மாடு பிடிக்க போகணும். போலாமா?
நீ ஆண்டாள் யானை, உன் பொண்டாட்டி போண்டா யானை.
டேய், அது கும்கி என்னடா?
டே முத்ராசு, மாடு பிடிக்க போகணும்டா.
போகணும்டா.
மாடு பிடிக்க போகணும்னா
நம்ம எல்லாம் ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டு
வேற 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 மேல மேல.
மாடு பார்த்ததுமே செத்து போயிடும்.
டே முத்ராசு, நம் குல வழக்கப்படி
ஆ கோமணம் கட்டிட்டு போகணும்.
ஆடல் பாடல் ஆடுவோமா?
ஆடல் பாடல். ஆ போலாமே, பாடுவேமே.
பாடுவோமா? சேதுபதி நாட்டுக்காரன்டா,
சேதுபதி சிவகங்க சீமாக்காரண்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்கை சிவக்காரன்டா. ஏய் ஏய் ஏய்,
இவன் கல்லாட்டம் ஆடுறானே.
நல்லாத்தான் ஆடலாம்ல.
ஏன்பா
என்ன நீங்க எது ஏமா யார் அது நாத்துக்கு அடிச்சு வச்சிருக்கீங்கன்னு கூட்டிட்டு போங்க வதி மிதிக்க.
டேய் ஆட முடியலடா.
நல்லா மிதிப்பேன். ஆனா பரம்படிக்க நீங்க டிராக்டர்ல விட்டு அடிக்க வேண்டியதில்லை. இவனை போட்டு ஒரு உருட்டு எடுத்தீங்கன்னா அழகா பரம்படிச்சிடலாம்.
இங்க பாரு, ஆட முடியுதா?
ஆ ஆட முன்னா கீழே இறங்கி ஆடுறா.
ஆட முடியுதா? நீ ஆடுறா?
ஊருக்கா சும்மா வர்றா.
அட அல்பா.
ஆ மூச்சு போல வயிறு வச்சிருக்கல ஆடுறா தொப்பி குழங்கு குழுங்க.
ஆ ஆட்டத்திலே சிங்கமாடா சேதுபதி அழகதுரை சூரனடா.
ஆடா
ஆட்டத்திலே சிங்கமாடா, இந்த சேதுபதி அழகுதுரக்காரனடா.
ஆட்டதில
ஏய் ஏய்,
அடே அடே நீர் ஏன பொறு கீழே
அடேய் கரகாட்டத்துக்கு
என்ன சூத்தோத்தி அப்ப அதான் எனக்கு செஞ்சிருக்கோம்.
வழுக்குதுடா. நீ சும்மா போட்டிருக்கிற, நீ ஆடலாம் உன் உடம்புக்கு ஒண்ணும் செய்யாது.
ஆ சரி,
நான் வலிக்கிட்டு விழுந்தா சொடக்க. ஏப்பா விடுறாப்பா, ஏற்கனவே இந்த காலத்தான் ஒடிச்ச மறுபடியுமா? ஆ வாசிக்க நீ ஏன்
ஆட்டத்திலே சிங்கமாடா, இந்த சேதுபதி அழகுதுரக்காரனடா.
அட அரக்காசு போதையே.
என் பாபா பிடிச்சு
புடியா கையில புடியா.
ஏய் நீ இங்க குடுத்தினா கொண்டு போய் அங்க கொடுப்பே.
காக்காவலி வந்துருச்சு புடியா.
மாமா சரத்து பச்சா. ஆட்டத்திலே சிங்கமாடா, இந்த சேதுபதி அழகுதுரக்காரனடா. பின்னாடி ஹேய் ஹேய்
ஆடுறா சும்மா ஆடுறா. என்னடா என்னடா ஆடுறா ஆடுறா
அண்ணே இப்பதான் நிப்பாட்டணுமா இல்லையா?
ஆமா.
ஆடணும்டா.
ஏய் யாரா
யாரு அவன் தான் நண்பன் சேதுபதி.
ஆ நண்பே சேதுபதி.
ஆடுதான் ஆடுற.
இந்த டைலாக் மறந்துருச்சுன்னா விட்டு அடுத்த <laughs>
<laughs> ஏ ஆட்டத்திலே சிங்கமாடா.
சமயபுரம் சமயபுரம் தேர் வருது. பூ போடுறவங்க போடலாம், உண்டியல் போடுறவங்க போடலாம்.
எதுல எதுல
எதுல?
உண்டியலே போடுறவங்க.
இவன் ஆறு ஆட்டம்ல கல்லாட்டம்.
ஆ கல்லாட்டம்.
அண்ணே நீங்க ஒரு ஆள் நிக்க இந்த மேடை சரியா இருக்குது.
சரி
நீ வாட்டில் இப்படியே சுத்திக்கிட்டு
கைய வச்சுக்கிட்டு சுத்துனா பக்கத்துல எல்லாம் ஆடுறேன்னு ஒரு மனுஷன்.
அடுத்து
ஆ
தம்பி, அப்ப மெதுவா. ஆ
அடுத்து நீ ஒரு ஆள் அடுத்த சரியா இருக்குது.
ஆமாம்மா.
சரி
எனக்கு இடம் பார்த்தால மிருதங்க
என்ன சொல்ல வர்ற?
சேர்ந்தே முறை லூசா இருக்காங்களே.
நீ லூசர் தான் அப்படி.
உனக்கு ஒரு ஆளுக்கு தான் மேடை சரியா இருக்குது.
சரி சரி.
அப்படி இடம் பார்த்தாலும் நான் நம்ம பெட்டிக்கார் தலையில போய் ஆட முடியாதுன்னா கிரவுண்டா?
இதனடா கிரௌண்டாடா அடா டேய்.
நீ கேட்க வேண்டிய நானே சொல்லிட்டேன்.
சேர்றா.
டைமிங்ல வா. எஸ் சப்கோர்ஸ் டெஃபினெட்லி. மாடு ஓடி
மாடுபுடி வீரநாடா. ஏ ஏ ஏ தா.
எதுவும் செய்யலடா என்ன? நீ ஆடுறா, எதுவும் செய்யலடா.
அண்ணே இவங்க கூட ஆடணும்னா ஆ சரி வா.
அண்ணே அண்ணே ஆடுங்க அண்ணா, சும்மா வரும் வாங்க.
ஏ மாடுபுடி வீரநாடா சேதுபதி மயிலக்கால தள்ளு தள்ளு.
ஏண்டா
ஏய் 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 துணியை விடுறா,
எலி மாட்டிக்கிருச்சு.
ஏய் ஏய் என்னது என்னது ஏண்டா டேய்
துணியை விடுறா, துணியை விடுறா.
ஏ துளி துளி ஏ துளி.
என்ன ஆட சொல்லிட்டு நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய்
என் குண்டிய பார்க்க சொன்னாங்களா?
ஏ சேப்பு சட்டிடா அரை பாசு.
மச்சா மச்சா சிவப்பு சட்டி இந்தா
ஏடா
ஏண்டா டேய் கருப்பேட்டை நாலாயிரம் ரூபா குடும்பம் சம்பளம் கேட்கறீல, ஒரு ஜட்டி போடணும் உனக்கு.
ஆ இரு
நாலாயிரம் ரூபாய்.
அதை போய் நான் பிடிப்பனா?
இருடா.
ஏண்டா
ஏய்
இங்க இந்த சாமி மேல சத்தியமா சொல்லுங்க, நாலாயிரம் நாலாயிரம் சம்பளம் தரீங்க.
மூணு நாடகத்துக்கா?
மூணு நாடகம்.
டே முத்ராசு வந்தாச்சு.
டேய் ஐம்பது ரூபா கொடுங்கடான்னா நீ பார்த்து ஊமா போகுது.
ஆ டே முத்து மாடு பிடிக்க வந்தாச்சு.
அண்ணே வேற ஒன்றும் இல்லை.
ஆ
ஏன் அப்படி செஞ்சேன்னா உண்மையுமே உங்க குண்டி வந்து பஞ்சார கோட்டை மாதிரியா இருந்துச்சு,
ஆனா அதை பிடிச்சிக்கிட்டு உங்களை தூக்கம் வராதுல்ல
சைஸ் சரியா இருக்குதுண்ணே. ஆனா அளவெடுக்க ஒன்னே கொண்டு உட்கார வச்சு அளவு எடுத்துடலாம்.
தம்பி. வஞ்சகமத்த உடம்பு எனக்கு இருக்கு, அடுத்தவங்களுக்கு அந்த குடும்பத்தை கெடுக்க அலையிறீல்ல.
ரொம்ப பேர் ஆ குண்டிய இருக்கு, குண்டியை பார்க்கறதுக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லடா.
சூரியன் முடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
என்னடா சூனு சூனுங்கிற?
டே முத்துராசு மாடு எட்டி பார்க்குது,
நான் தான் ஆ உள்ள போய் சொல்லு, எட்டு பார்த்தா.
மாடு பிடிக்க போகணும்டா.
ஆ போகணும்.
டேய்
ஆ
கிளப்புடா முத்துராசு, நீ முன்னாடி போய் ஏறு, நான் பின்னாடி வந்து ஏறுறேன்.
ஆ ஆ இன்னைக்கு தானே பொசிஷனோட கொடுக்குறேன்.
ஏண்டா நீ முன்னாடி போய் முகரை காட்டு, மாடு தேய்ச்சி விட்டு போட்டோம், நான் பின்னாடி தும்மலை பிடிச்சிக்கிறேன்டா.
இத்தனை நாள். சரி ஆ அப்படி சொல்லுனே என் தங்க கட்டி அடுத்த செத்தா நீ பொழைச்சுக்கலாம்.
அப்படி போறேன், கபடி பிடிக்கா கிளம்புடா, கபடி பிடிக்கா.
அப்போ அப்போ என்ன கொடுக்க? Hello hello hello.
ஆ hello hello.
அட அரை போத நாயே. ஹலோ.
தேனாக்கு மறந்து போச்சா?
இல்லை இல்லை இருக்கு.
சரி. ஆ ஆ ஆ இந்த வந்துருச்சுல.
வந்து வந்துருச்சுல ரெண்டு மாடுமே, ரெண்டு மாடு வந்துருச்சு.
அடடே.
அட மாடு முடி முத்துராட்சி வீரனடா, இப்படி குசூர்ற மாதிரியே வாசிங்கடா. அட மாடுபுடி மாடுபுடி வீரனடா முத்துராட்சி வீர. அந்த பழக்க தோஷம் போதான்.
ஏ மாடு மூடி மாடு மூடி வீரநாடா முத்துராசு வீரநாடா.
ஐயா
டேய் நீ மாடு பிடிக்க போறியா இலவு போறியாடா?
முண்டா அது இளவடி இல்லடா, அது என்ன அடிக்கிறாங்க?
ஆ என்ன அடிக்கிற?
டொலுக்கு டப்பான் டொலுக்கு டப்பான். இது கடவுருக்காரன் வாசிப்ப.
டேய் மாடு பிடிக்கணும், சாராயம் குடிக்கணும், கிளப்பு.
அட கடவுள் ஐயா அவன் பேரே வருது. அட மாடுபடி மாடுபடி வீரநாடா முத்துராட்சி வீரநாடா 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 வெள்ளை சூரனா.
இது என்ன மாடா எரும மாடாடா?
ஏய் மாடு.
ஏண்டா எந்த மாடுக்குடா கொம்பு இப்படி இருக்குது? அதான்
டேய் முரட்டு மாடுறா.
அடவாடி முடி சண்டல வீரனடா, மயிலக்கால என்னக்கா சூரனடா.
உன் பர்ஃபார்மன்ஸ் சம்பளம் இல்லடா போடா.
ஏன்னா முகம் கட்ட, ஏன்னா உங்க அக்கா டவுசரு.
அது போடுறது இல்லை,
டேய் உங்க அக்கா டவுசர் பண்ற விஷயம் உனக்கு எப்படா தெரியும்?
வாங்கி கொடுத்தா தானே போடும்.
எனக்கு பக்குன்னு பதறி போச்சுடா.
எப்படி ஓசியில் படம் பார்க்குறாப்ல?
டேய் ஏன்னா அக்கா டவுசர் போல பார்த்த முதல் தம்பி நீதான்டா.
டேய் அவங்க வீட்டுக்காரர் வாங்கி தருவார்ரா.
ஆ யார் இவரா?
யாரு அந்த ஏமாம்மா? ஆமா.
டேய் ஆமா மாடு என்ன பண்ணுச்சு?
அட அற போதானா ஐயா. ஆனா இந்த மாதிரி லூசு குடிச்ச
டேய் மாடு பிடிக்க போனிய, மாடு என்னடா பண்ணுச்சு?
ஐயா முட்டை. அட இருடா, யாரா உங்க எப்ப பார்த்தாலும் வச்சுக்கிட்டா.
அட சத்த வாங்காத.
நீ விழுந்து செத்துடாதடா.
டேய் முத்ராசு நீ ஓரமாகிரு.
மாடு முட்டை வருதுனே, நான் ஓர மாதிரி நீ கோர மாதிரி புடிச்சிட்டு வர்றேன்.
தெக்கத்தி கல்ல வீர விளைஞ்ச மல்ல பிறந்தவன்.
படினை கிழிச்சு போடாத, ஒன்றை வச்சுதான் ஓட்டிட்டு இருக்கிறேன் நான் தான்.
டேய் முத்ராசு நான் பிடிக்க போறேன்டா, போட்டுமா?
நீ போ போ, ஓவரா பண்ணிடாத, வலிக்கிட்டு வந்துரு.
ம் இந்த மாடை பிடிச்சா என்ன பரிசு?
இந்த மாட்டை பிடிச்சின்னா மைசெட்டு சார்பாக நாலு யூனிட்டு, மூணு ஆம்பிளிப்பாரு, ஒரு ஃப்ரீ.
ம் சரி, எதுக்குடா? டேய் ஏன் அடுத்த நாளத்துக்கு மைசூர் ரெடி பண்றியா?
அது மட்டுமா, நம்ம ஊர் இளைஞர்கள் சார்பாக பத்து கிலோ செயின்.
ஆ சார்பாக யாருக்கு உனக்கா? ஏன்னா யானை கட்டி சங்கலையாடா?
எதுக்குங்கிற
நைட் செயின்
அடுத்து
முன்னால சீருது மயில கால, பின்னால பாயுது மச்ச கால, அடக்கி ஆளுது மரட்டு கால.
முரட்டு காலு.
ஏய் நெஞ்சுக்குள் அச்சமில்லை யாருக்கும் மயமும் இல்லை, மாறாத வெற்றியும் வரும். விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆட்டுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
டே முத்ராசு, டே நண்பா, என்னை காப்பாத்துறா டே முத்து.
ஏய் முண்டா ஆவேசப்பட்டு இப்படி செய்யாத, வள்ளிக்கிட்டு விழுந்தினா ரெண்டு பேரும் செத்துருவான்.
டே முத்ராசு என்னை காப்பாத்துறா முத்து.
ஐயா எலி இடிக்குள்ள மாட்டின மாதிரியே இருக்கு இந்த கையறாப்பா.
டே முத்து என்னை காப்பாத்துறா முத்ராசு.
ஐயா காப்பாத்துன்னு எவனாவது கற்பழிக்கிற மாதிரி செய்வானாடா. அடே ஐயோ யானை சாஞ்சிருச்சு.
டே முத்ராசு, டே முத்ராசு, டே நண்பா,
ஓய் கிச்சல கட்டாடா.
டே முத்ராசு, என்ன மாடு இங்க முட்டிருச்சுடா.
ஓய் நல்லா பாருங்க மகா ஜனங்களே, ஒருத்தனுக்கு மாடு வயிற்றுல முட்டம் நெஞ்சில முட்டம், இவனுக்கு முட்டும் இங்க முட்டிருச்சு.
ஆமாட்டா. டே முத்ராசு என் காலு உன் காலுக்குள்ள மாட்டிக்கிச்சுடா.
ஓய் டேய் நல்லா பார்த்து சொல்றா, என் கால் தான்டா உங்க ஆளுக்குள்ள மாட்டிக்கிச்சா.
டே முத்ராசு என் பொண்டாட்டி எவ்வளவோ சொன்னாடா, நம்ம பொண்டாட்டி என்னடா சொன்னா?
ஐயா மைக்க தின்றாத, என் பொண்டாட்டி தான் சொன்னா. உனக்கு நான் குத்தலுக்கு விட்டுருக்கிறேன்.
ஓ பொண்டாட்டி வேற என் பொண்டாட்டி வேறயா?
என் பொண்டாட்டி உனக்கு சின்னாய் வேணுமாடா.
டே முத்ராசு, டே சகல,
ஐயா சொல்லு மாமா.
எடா சகலன்றே நம்ம மாமான்றேடா பாய்ப்பல.
என் பொண்டாட்டி ஈக்காங்குச்சி மாதிரி, நீ இப்படி போட்டு பிறண்டு எந்திரிச்சுன்னா தோசை கரண்டியை போட்டு தான் எடுக்கணும்.
சரி எனக்கு பிறந்தவனா முத்ராசு.
பிறந்தவங்கிறியா பிறந்தவங்கிறியா?
டே முத்ராசு போவாதீங்க போவாதீங்க.
ஓய் என் கனவா பொல்லாத சொப்பன நானு கண்டனேடா.
டே முத்துராசு, இது கட்ட பொம்மை நாடகம்டா.
ஐயா ஐயா, என்ன என்ன அமர்த்துறியா?
டே முத்துராசு,
சிரிப்பு வந்துருச்சுடா. சோக கட்ட அழுடா.
டே முத்து, டே முத்துராசு, போவாதீங்க போவாதீங்க, மாடு பிடிக்க போவாதீங்கன்னு எவ்வளவு சொன்னா என் பொண்டாட்டி பேச்ச கேட்காம போனதுக்கு.
ஐயா
நல்லா சொல்றா.
அழாம சொல்லு, நீ நல்லா பேசினாவே ஒரு மனுஷனும் புரியாது.
டே முத்துராசு, என் பொண்டாட்டி பேச்ச கேட்காம போனதுக்கு,
எனக்கு வேற மாதிரி கேக்குதேடா.
என் பொண்டாட்டி சொல்ல கேட்காம போனதுக்கு.
அப்படி சொல்லு சாமி.
டே முத்துராசு, என்ன மாடு முட்டிருச்சுடா முத்து.
ஓ எப்படி இன்னைக்கு தான் கடைசி நாடகம் நீ கொல்ல பாக்குறியா?
ஏன் அதுக்கப்புறம் நாடு வர மாட்டியா?
இப்படி அடிச்சுன்னா எப்படி வருவாங்க?
டே முத்துராசு,
முத்துக்குமார்லாம் பாரு, மூணு உள்ள வெத்த மாதிரி ஆயிட்டான்.
அவனே முடிச்சுக்கிட்டு. டே முத்து, டே நண்பா, டே ஒருவேளை நான் செத்து போயிட்டேனா
ஓய் நான் தான் ஐயா. ஓ பொண்டாட்டி இப்ப நான் பாத்துக்க இல்ல.
சத்தியமா வீட்டை பக்கத்து என் முண்டாட்டி.
கமான் பாய்ஸ், கிளப்பி விடு கிளப்பி விடு.
ஏண்டா டேய்
அவர் பொண்டாட்டி நேற்று தான் போன் அடிச்சிச்சு, என்ன தம்பின்னு அடுத்து மரியாதை இருக்காது போல. எப்ப நீ போட்டு விட்றாத, உன்னை நம்பி தான் பல குடும்பம் கொடுத்துரு ஆகிப்போச்சு. நல்லா இருப்பேன்.
டே முத்துராசு,
என்ன மாசம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
டே நண்பா, டேய் இத்தனை ஒண்ணு முன்ன பழகணுமே, உன்னை விட்டு தனியா சாக போறேன்.
ஓய் நான் தான் அண்ணே. அதுக்கு
எனக்கு பேச்சு துணைக்கிற யாரும் இல்ல, நீ என் கூட வந்துறியாடா முத்து?
சரி, நீ என்ன டூர் ஆடா போற? போயிட்டு திருப்பிட்டு நானும் வரேன்.
டே முத்துராசு, அங்க பாத்தியா?
ஓய் ஆ தெரியுதுண்ணே.
டே தெரியுதாடா? யாரா வார்த்தை எருமை மேல வராண்டா முத்து எல்லாம் கூட்டு போறதுக்கு.
அது எப்படி இங்கே ஒரு எருமை இருக்கிறப்ப
யாரடா சொன்ன?
நான் உங்க உள்ள அந்த அங்க இருக்கு.
டே முத்துராசு, என்ன கண்ணெல்லாம் கட்டுது, நாக்கெல்லாம் வர்றது, என்ன தாங்கி பிடிச்சுக்கடா டே நண்பா.
ஆ ஆ ஆ ஐயோ இமயமலை எப்படி சரியும்
எப்படி பொறுக்கும்டாது
முண்டை அதான் சரிஞ்சிருச்சு. டேய் ஐயா எந்த ஏற்கனவே பிள்ளை பெத்த பொம்பளை மாதிரி இருக்கிறேன். எந்த அப்பா டே
டே முத்துராசு,
அண்ணே வலிக்குதுண்ணே, வேமா பாடுனே.
டே முத்து, மனிதன் நினைப்பதால் நடந்து விட்டா இந்த உலகத்துல தெய்வத்துக்கு எதிராக வேலை.
அந்த இருவென்ன ஏது வேலை
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று
நிலைக்கும் என்று
இறைவன் நினைப்பதுண்டு.
பாவம்
பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
ஏண்டா
இவன் இப்ப சோப்பாட்டு பாடுறானா வாயில போறானா?
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால்,
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால்
வந்து பிறந்து விட்டோம் பெரும் பந்தம் வளர்த்தி விட்டோம், வந்து பிறந்து விட்டோம் பெரும் பந்தம் வளர்த்தி விட்டோம். கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா. அழுது லாபம் என்ன,
அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதோடு வாழ்வு நிலைக்கும் என்று. விதிகின்ற ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனம் கலங்குதடா.
மதியும் மதியும் மயங்குதடா, சிறு மயக்கம் வருகுதடா. கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
கண்ணே செம்பாகி மகனே வெள்ளச்சாமி, உங்களை விட்டு பாதியில போறே.
நான் போயிருவேன் போல.
முத்துராசி, நான் இறந்த பிறகு என் கலைகளை அழிஞ்சு போயிடாமல் என் மகன் வெள்ளச்சாமி சொல்லிக் கொடுக்குறியா?
ஓய் ஆ சத்தியமா சொல்லி தருவேங்க.
ஊருக்காக ஆடும் கலைஞ தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான்.
தங்கு நான் கிடத்தணும்.
புலிகளும் அழுவது ஏது, அட பறவையும் அழகறியாது. போர்க்களம் நீ புகும் போது முள் தேய்ப்பது காலறியாது. மகனே மகனே, கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது, கிடையாது, கிடையாது. மகனே வெள்ளச்சாமி.
ஐயோ அடே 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 சீனாடிடா வீட்டுல ஒழுங்கா. அண்ணே கோச்சுக்காத தம்பி, நல்ல தாளக்காரன்டா. எந்திரி பையா. டேய் என்னைய தூக்கி விடுறா. விழா கமிட்டி ஒரு அன்பான வேண்டுகோள்.
யானே
ஆமாம், ஒரு நிமிஷம் வச்சுக்கய்யா. ஒரு அன்பான வேண்டுகோள். சிரிக்காதீங்க. அட இரியா சாமி, கோச்சுக்க மாமா, கோச்சுக்க மாமா. கிறக மேடா இங்கே என்ன சொன்ன என் தலையெழுத்து வேற ஒன்றும் இல்லை. ஒரு அன்பான வேண்டுகோள். அட இரு, அவர் கோச்சுக்கிறார்ல பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, சேதுபதி போடலாம். இந்த மாதிரி சேதுபதியாக போடுறது இவனுக்கெல்லாம் எப்படிப்பா சோறு போட்டாங்க?
யானே எல்லாம் எரி சோறு தானே.
இவனுக்கெல்லாம் சோறு போடணும்னா முனியப்பங்களுக்கு முனியப்பங்களுக்கு எரிசோறு கொடுத்த மாதிரியா உருண்டை உருட்டி புட்டி ஆட்டு போயிரும் இல்லை.
ஆமா
ஆமாம், இதெல்லாம் சேர்த்து இவனுக்கு பாத்ரூம் என்ன சைஸில் கட்டுறது?
ஆ அண்டா சைஸ் தான்.
கட்டிட்டு போ.
ஆமாம்.
சோகமான கட்டம், சிரிக்காதீங்க.
இன்னைக்கு போட்டோம்ல.
சேதுபதி சேர்த்துட்டாரு.
நீ எப்போ சாவ?
முன்னே கொண்டு போவாமையா, சனிக்கிழமை தான் அவர் மாண்டு மடிந்து விட்டார்.
ஆ சரி சரி. நீ என்ன பண்ண போகிற?
ஒரு சீடு ஊட்டி எலும்பு உடிச்சு விட்டான்டா. இப்போ தான் போனோம். ஆனால் இந்த மேட்டை எடுத்துருங்க, வேணாம் இப்போ அது வேஸ்ட்டு தான்.
ஆ சரி, நான் எடுத்து.
எடுத்துருங்க, கோச்சிக்காம எடுத்து ஓரமாக கூட போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடிக்கா.
நான் நான் தான் எடுக்க சொல்கிறேன், வேணாம் வலிக்கி விடுது. அதுக்கு தண்ணி இருக்கும்ல கீழே வழுக்குது சல்லு சல்லுன்னு. சேதுபதி மாண்டு மடிந்தாலும் அவர் மகன் வெள்ளச்சாமி எப்படியெல்லாம் வழக்கம் என்று தெரிவித்தார். ஒயிலாட்டத்திலையும் கோலாட்டத்திலையும் மாடுபிடி ஆட்டத்திலையும் சிறந்த வீரனாக வழக்கம் என்று தெரிவித்தார். அதுபோல வளர்த்து வந்தாச்சு. நான் கோச்சம் இந்த மேட்டை எடுக்கணே, வெள்ளச்சாமி வரப்போறாரு. நீங்கள் ஆடுமே எதிர்பார்த்து கொண்டிருந்த கதையுடைய கதாநாயகன் இதோ வர காத்துக் கொண்டிருக்கிறார். இந்த